சார் வணக்கம். மதுரையில் மாநாடு வந்து சங்கிகள் மாநாடு. மதுரையில் நடப்பது வந்து முருகர் மாநாடு கிடையாது, சங்கிகள் மாநாடு. பிரித்தாளும் சூழ்ச்சியை வந்து கடைபிடிக்கிறாங்க பாஜக அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சேகர்பாபு சொல்லியிருக்காரு.
அதாவது இன்றைக்கு தமிழ்நாட்டில் குறிப்பாக மதுரையில் வர 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த முருக பக்த மாநாடு எதற்காகன்னா, பக்தர்கள், இது ஏதோ பிஜேபி நடத்துகிற நிகழ்ச்சி கிடையாது, இது ஏதோ எங்களுடைய சங்க பரிவார்கள் நடத்துகிற நிகழ்ச்சி கிடையாது. இது அனைத்து தரப்பட்ட மக்களும் இணைந்து செய்கின்ற ஒரு முருக பக்தர்கள் மாநாடு. எப்படி கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தினார்களோ அப்போ வந்து வெற்றிவேல் யாத்திரை அது தானாக மக்கள் வந்து எங்களுக்கு கொடுத்த ஆதரவு, அது கொரோனா நேரத்தையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்திருந்தார்கள். அதை இப்பொழுது பார்க்குறீங்க, திருப்பரங்குன்றத்தில் அங்கே இருந்த விஷயங்கள் தொடர்ந்து இங்கு இந்து கோயில்கள், இந்து மக்களுக்கு எதிரான விஷயங்கள் பரப்பப்பட்டு வருகிறது. அதையெல்லாம் மக்கள் பார்த்து அவங்க வந்து ஒரு வேதனையுற்று நமக்கான ஒரு ஒற்றுமையான தளம் இந்த முருக பக்தர்கள் மாநாடு என்று மக்கள் நினைத்து இன்றைய ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு மிக முக்கியமான மாநாடாக இந்த மாநாடு இருக்க போகிறது.
இந்த மாநாட்டை ஏன் குஜராத்லேயே உத்தரப்பிரதேசம் நடத்தக்கூடாது? இதில் பிரித்தாளும் சூழ்ச்சி இருக்கிறது. ஏன்னா வந்து விநாயகரை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ராமரை ஏற்றுக்கொள்கிறோம். அங்கே முருகருக்கு ராமர் மாநாடு நடத்துகிறாங்க, விநாயகர் ஊரும் நடத்துகிறாங்க. இதே மாநாட்டை வந்து முருகர் மாநாட்டை ஏன் வந்து குஜராத் நடத்த செல்வ பெருந்தகை சொல்றாரு.
முருகர் மாநாடு தமிழ்நாட்டில் சொல்கிறேங்க, தமிழ்நாட்டில் நடத்தியிருக்கோம். யார் சொல்ல?
செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை.
தமிழ்நாட்டில் நடத்தியிருக்கிறோம். ஏற்கனவே சௌராஷ்டிரா, குஜராத்தில் சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் நடத்தினோம். வாரணாசியில் காசி தமிழ் சங்கம் நடத்திட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் நடத்துகிறோம். ஏதோ ஒரு வருஷம் நடத்திட்டு ஒரு வருஷம் விடலை. ஒவ்வொரு வருஷமும் கூட காசி தமிழ் சங்கம், இதுக்கெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தாங்கன்னா தெரியும். காசி தமிழ் சங்கத்துக்கு நான் இவங்களுக்கெல்லாம் அழைப்பு விட வைக்கிறேன். இவங்க எல்லாம் ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற காசி தமிழ் சங்கத்துக்கு வந்து பாருங்கள். அங்கே தமிழர்களுடைய கலாச்சாரம், தமிழர்களுடைய ஒற்றுமை, தமிழர்களுடைய வீர விளையாட்டு, தமிழர்களுடைய இலக்கியங்களை எந்த அளவுக்கு காட்சிப்படுத்தப்படும், உத்தரப்பிரதேச மக்கள் அதை எப்படி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இவர்கள் நேரில் வந்து பார்க்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு பகுதியில் நடத்திட்டு தான் இருக்கிறோம். இந்த மாநாட்டுக்கு உகந்த இது தமிழ் மண், முருக கடவுள், தமிழ் கடவுள். அதனால் நாம் தமிழ்நாட்டில் இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். நன்றி அண்ணா.
இல்லை சார், அதாவது ஒரு ஜாதிவாரி கணக்கெடுக்கிற மாதிரி.
நன்றி நன்றி நன்றி. டைம் ஆகுது.
சரிங்க சார், ஓகே.